எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அதைத் தொடர்ந்து இந்த வீடியோ பதிவிலையும் உங்களுக்கு பயனினை கொடுக்கக்கூடிய ஒரு ஆன்மீக தகவலோடு தான் நான் வந்திருக்கிறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தை மாதத்தில் இந்த செடி உங்கள் வீட்டில் வளர்ந்தது அப்படின்னு சொன்னால் மிகப்பெரிய அளவிலான செல்வ செழிப்பு உங்களுக்கு கிடைக்கும். மிகப்பெரிய ஒரு பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும். செல்வ வளம் அதிகரிக்கும். வாழ்க்கையிலே தொட்டதெல்லாம் துலங்கும். என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம் வாருங்கள். வாஸ்து என்பது ஒரு வீட்டிற்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த அளவிற்கு முக்கியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் வந்து பெரும்பான்மையான வாழ்க்கை நேரத்தை நம்முடைய இல்லங்களிலே செலவு செய்கிறோம். நாம் இருக்கக்கூடிய இருப்பிடத்தின் சுற்றுச்சூழலை பொறுத்து, அங்கு இருக்கக்கூடிய அதிர்வு அதிர்வுகளை பொறுத்து, இந்த வைப்ரேஷன் சொல்லுவோம் இல்லையா, பாசிட்டிவ் வைப்ரேஷன், நெகட்டிவ் வைப்ரேஷன் அப்படின்ட்டு, அந்த அதிர்வுகளை பொறுத்து நம்மளுடைய வாழ்க்கையின் வாழ்க்கையிலே சில மாற்றங்கள் ஏற்படும். பல பேர் பாருங்க, ஒரு வீட்டுக்கு போவாங்க, ஓஹோன்னு வாழ்வாங்க. சில பேர் பாருங்க, ஒரு வீட்டுக்கு போவாங்க, மிகப்பெரிய அளவில் ஒரு ஒரு கஷ்டத்தில் போயிடுவாங்க, நஷ்டங்கள் வந்துகிட்டே இருக்கும். என்கிட்ட கேட்டாவே சொல்லுவாங்க, இங்கே போய் தாங்க இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இருக்கக்கூடிய இடத்தினை பொறுத்தும் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அதிர்வுகளை பொறுத்தும் மாற்றங்களாகப்பட்டது மாறுகிறது வாழ்க்கையில். அந்த வகையில் உங்களுடைய இல்லம் எப்பேற்பட்ட வாஸ்து பிரச்சனையினால அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தாலும், அதே நேரத்தில் உங்களுடைய இல்லம் எப்பேற்பட்ட நெகட்டிவ் வைப்ரேஷனால் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் அதை நீக்கி உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைபை இந்த ஒரு பரிகாரத்தின் மூலமாக பெற முடியும். மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் வைபை உங்களால் பெற முடியும். இந்த பாசிட்டிவ் வைபின் மூலமாக உங்களுக்கு தொட்டதெல்லாம் வெற்றியாகக்கூடிய ஒரு அற்புதமான நிலை ஏற்படுவதையும் பார்க்க முடியும். சரிங்களா? அதாவதுங்க, நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். வீட்டில் எவர் ஒருவரின் வீட்டில் வெள்ளெருக்கன் செடி, துளசி செடி, செம்பருத்தி செடி, மருதாணி செடி ஆகியவை வளருகிறதோ அந்த வீட்டில் எந்த விதமான வாஸ்து பிரச்சனையும் இருக்கவே இருக்காது. நீங்கள் தாராளமாக முயற்சித்து பார்க்கலாம். நிறைய பேர் வந்து இது முயற்சித்தா பலன் கிடைக்குமான்னு கேட்பாங்க. நூறு சதவீத பலன் கிடைக்கும். இந்த செடிகளை வீட்டில் வளருங்கள். அதுவும் இந்த தை மாதத்தில் வளர்த்து பாருங்க, ரொம்ப அற்புதமான பலன் கிடைக்கும். கிராமங்களில் இருக்கிறவங்க மண்ணில் வளர்க்கலாம். சிட்டியில் இருக்கிறவங்க என்னங்க பண்ணலாம்னா தொட்டியில் வாங்கி வளங்க. இந்த செடிகள் வளரும் இடத்திலே தேவி லக்ஷ்மியே குடிகொள்வாள். இந்த செடிகள் வளரும் இடத்திலே இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் வைப் ஆகியவற்றை இது நீக்கிவிடும். வாஸ்து குறைபாடு அப்படிங்கிற பிரச்சனையே வராது. சில பேருக்கெல்லாம் பாருங்க, வாஸ்து பிரச்சனை வாஸ்து பிரச்சனைன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எதை தொட்டாலும் வாஸ்தும்பாங்க. இந்த வாஸ்து பிரச்சனையை நீங்கிவிடும். இதை எங்கெல்லாம் வளர்க்கலாம்? வீட்டுக்கு முன்னாடி வளர்க்கலாம், இடவசதியை பொறுத்து சைடில் கூட வளர்க்கலாம். இதில் முதல்ல சொல்றது வெள்ளருக்கன் செடி. வெள்ளருக்கன் செடி பரிபூரண விநாயகரினுடைய அருள் பெற்ற செடி. யார் ஒருவரின் வீட்டில் வெள்ளருக்க செடியை நட்டு வைத்து வளர்க்கிறார்களோ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கடன் வராது, பணப்பிரச்சனை இருக்காது, தொழில சிரமம் இருக்காது, முன்னேற்றங்கள் இருந்து கொண்டே இருக்கும். நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்பாங்க, கடன் பிரச்சனை இருக்குதுங்க, தொழில் பிரச்சனை இருக்குதுங்க, பொருளாதார பிரச்சனை இருக்குதுங்க, என்னங்க பண்ணலாம் அப்படின்னு கேட்பாங்க. ஒரே சொல்யூஷன் தான், ஒரே வழி, வெள்ளருக்க செடியை வளருங்கம்மா, வளருங்கன்னு சொல்லுவேன். சிறப்பான முன்னேற்றம். ஏன்னா இது இது வந்து கணபதி மூலிகை, நவகிரகங்களின் அரசன் என்று சொல்லக்கூடிய சூரியனின் கடாட்சம் பெற்ற மூலிகை. சூரிய பகவான் இருக்கிறார் இல்லையா, அவரினுடைய செடி தான் இந்த வெள்ளருக்கன் செடி, அவருடைய அருள் கொண்ட செடி அப்படின்னு சொல்லலாம். இந்த வெள்ளருக்கன் செடி வந்து இருக்கக்கூடிய இடத்துல என்ன பண்ணும்னா, நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற நெகட்டிவ் வைப்ரேஷனை இழுத்து பாசிட்டிவ் வைப்ரேஷனை வெளிவிடும். இதை தான் சிலர் தப்பாக புரிஞ்சுட்டு என்ன பண்ணுறாங்க, வெள்ளருக்கன் செடி வளர்த்தா நம்ம வீட்டுக்குள்ள உள்ள இருக்கிற லக்ஷ்மியை வெள்ளருக்கு செடி இழுத்துக்கும் அப்படின்னு சொல்றது முற்றிலும் தவறான கருத்து. வெள்ளருக்கன் செடியை வளர்ப்பதும் அந்த செடியிலிருந்து பெறக்கூடிய இலைகள், பூ ஆகியவற்றை முழுமுதற் கடவுளான விநாயகருக்கு வைத்து வேண்டிக் கொள்வதும் சிறப்பான நன்மைகளை உங்களுக்கு பெற்றுத்தரும். யாராக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபை வந்து உங்களுக்கு கொடுப்பதற்கு இது வழிவகை செய்யும். இது வந்து ஃபர்ஸ்ட் விஷயம், சரிங்களா? ரெண்டாவது செடி என்னென்னு பார்த்தீங்கன்னா துளசி செடி. துளசி செடியை அந்த காலத்தெல்லாம் மாடம் மாதிரி வச்சு வளர்த்துவாங்க. வீட்டுக்கு நடுவில் துளசி மாடம் அப்படின்னு வச்சு வளர்த்துவாங்க. இந்த துளசி மாடம் என்பது எந்த அளவுக்கு புனிதமானதுன்னா, எவர் வீட்டில் துளசி செடி மாடம் வைத்து வளர்த்து வணங்குகிறார்களோ அவர்கள் வீட்டில் ஏவல் பில்லி சூனியம் எதுவும் பாதிக்காது. எதிர்மறை ஆற்றல்கள் எதுவும் அந்த வீட்டிற்குள்ள நுழையவே நுழையாது. நெகட்டிவ் வைப்ரேஷன் அந்த வீட்டுக்குள்ள உள்ளேயே போகாது. துளசி இருக்கும் இடத்தில் பெருமாள் இருப்பார், பெருமாள் இருக்கும் இடத்தில் லக்ஷ்மி இருப்பாள். அதனால துளசி எங்கெல்லாம் வளர்கிறதோ அங்கு சுபிக்ஷம், துளசி எங்கெல்லாம் வளர்கிறதோ அங்கு செல்வம், துளசி எங்கெல்லாம் வளர்கிறதோ அங்கு பாசிட்டிவ் வைப். துளசி செடியை வெள்ளிக்கிழமை தோறும் வணங்கி பசும்பாலை கொஞ்சம் ஊற்றி கும்பிட்டோம்னா சுக்ரவசியம் உண்டாகும். நவகிரகங்களின் கலஸ்திரகாரகன் என்று சொல்லக்கூடியவர் சுக்கிரன். சுக்கிரன் ஒரு ஜாதகத்திலே பலமாக இருக்கிறார் என்று சொன்னால் அவர்களை யாராலும் வெல்ல முடியாது. சுக்கிரன் பலமாக இருந்தால் அவர்களிடத்துல செல்வங்கள் இருக்கும். செல்வம் இரு இருந்ததுன்னா நீங்கள் மேக்சிமம் பல பிரச்சனைகளை சால்வ் பண்ணிடலாம். சரிங்களா? அப்பேற்பட்ட ஒரு செல்வகடாட்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சுக்கிரன், அவரை நீங்கள் வசியம் பண்ண நினைச்சா பசும்பாலை வெள்ளிக்கிழமை து துளசி செடிக்கு கொஞ்சம் ஊற்றுங்க. இப்போ யாரும் மாடம் வச்சு வழிபாடு செய்கிறதில்ல, துளசி மாடம் மாதிரிலாம் வீட்டுக்குள்ளே வச்சு கும்பிட்றதில்ல. அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளியில் நாம் வச்சு கூட வளர்க்கலாம். துளசி செடியை வெளியில் நட்டு வச்சு வளர்ப்பதும், வெள்ளிக்கிழமை கொஞ்சம் பால் ஊற்றி வணங்குவதும் சுபிக்ஷம். அந்த வீட்டுக்குள்ள வாஸ்து பிரச்சனை எதுவும் வராமல் தடுத்து நிறுத்துவதற்கு இது வழிவகை செய்யும். இந்த துளசி காத்து பட்டாலே நமக்கு இருக்கிற அந்த அமானுஷம் நீங்கிவிடும், நம்மளோட உடல்ல இருக்கிற அமானுஷம் நீங்கிவிடும். சரிங்களா? டெய்லி துளசி வழிபாடு செய்யுங்க. முடியலன்னா வீக்லி ஒன்ஸ் வெள்ளிக்கிழமையாவது துளசி வழிபாடு செய்யுங்க. அற்புதங்கள் நிறைந்த அபாரமான பலன்களை பெறுவீர்கள். சரிங்களா? இதுவும் ஒரு முக்கியமான பாயிண்ட். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொருவரினுடைய வாழ்க்கையிலும் லக்ஷ்மி கடாட்சம் வேணும்னு விரும்புவோம். லக்ஷ்மி இருக்கணும், வரணும், நம்ம வீட்டை லக்ஷ்மி காப்பாற்றணும், போதும் போதும் என்ற அளவில் பணம் இருக்கணும், என்ன பண்ணலான்னு கேட்பாங்க. ஒருவரின் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் இருக்க வேண்டும் என நீங்கள் விரும்பினால் அந்த வீட்டிலே செம்பருத்தி செடியை வளருங்கள். செம்பருத்தி செடி இருக்கும் இடத்தில் லக்ஷ்மி இருப்பார். செம்பருத்தி பூ எந்த வீட்டில் பூத்து குலுங்குகிறதோ, அதுவும் நிறைய வண்ணங்கள்ல செம்பருத்தி பூ இருக்கு. சிவப்பு வண்ணம், மஞ்சள் வண்ணம், இந்த மாதிரி வண்ணங்கள்ல இருக்கு. அதுல சிவப்பு நிற செம்பருத்தி பூ. சரிங்களா? இந்த பூ வந்து எங்கெல்லாம் பூத்து குலுங்குகிறதோ அங்கெல்லாம் லக்ஷ்மி கடாட்சம், செல்வ கடாட்சம், பணவரவு, தனவரவு ஆகியவை ஏற்படும். சரிங்களா? இந்த செம்பருத்தி செடியாகப்பட்டது எங்கே ஃபஸ்ட்டு வளரும் அப்படின்னா பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கிற இடத்துல தான் வளரும். சில பேர் சொல்லுவாங்க, செம்பருத்தி செடி நட்டு வைக்கிறேங்க கருகி போயிடுதுங்க அப்படிங்கிறாங்க. உண்மைதான். உங்கள் உங்கள் வீட்டில் நெகட்டிவ் இருக்குன்னு அர்த்தம். அப்போ என்ன பண்ணோம், வீட்டை வந்து ஃபஸ்ட்டு சாம்பிராணி போட்டு நல்ல சுபிக்ஷமாக்கிட்டு வீட்டில் ஒரு ஒரு யாகம் மாதிரி ஒரு ஒரு சின்ன ஒரு கணபதி யாகம் மாதிரி செஞ்சுட்டு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நட்டு வச்சு வளர்த்து பாருங்க, துளசி வெள்ளருக்கன் செம்பருத்திலாம் வளரும். ஏன்னா வீட்டுக்குள்ளே அதீத நெகட்டிவ் வைப்ரேஷன், அழுக்குகள் சேர சேர என்ன ஆகும், அடைச்சிக்கும் இல்லையா? அதே மாதிரி நாத்தடிக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் இதுவும். ஸோ அதனால் உங்கள் வீடு சுபிக்ஷமாகணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா செம்பருத்தி செடி வளருங்க, சுபிக்ஷமாக இருக்கும். செம்பருத்தி செடியில் காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது இந்த செடியில் கண் விழி கண் விழிச்சிங்கன்னா உங்கள் தொழில், உங்களுடைய வளர்ச்சி யாராலும் தடுக்கவே முடியாது. சரிங்களா? இது மிக முக்கியமானது. அடுத்து வந்து லாஸ்ட்டாக வந்து மருதாணி செடி. மருதாணி என்பது லக்ஷ்மியின் இருப்பிடம். மருதாணி செடி எங்கெல்லாம் வளர்கிறதோ அங்கே லக்ஷ்மி இருப்பாள். மருதாணி இருக்கக்கூடிய இடத்திலே கடன் பிரச்சனை இருக்காது, தொழில் பிரச்சனை இருக்கும், பணம் வரும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரும். எனவே இந்த மருதாணி செடியும் வீட்டில் நட்டு வச்சு வளருங்கள், சுபிக்ஷம் கிடைக்கும். மருதாணி செடியை வந்து வெள்ளிக்கிழமை தோறும் கையில் வச்சுட்டு வரதும், இல்லை வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை கையில் வச்சுக்கிட்டு வரதும் அந்த லக்ஷ்மியினுடைய பரிபூர்ண அருளை உங்களுக்கு பெற்றுத்தரும். கண்டிப்பாக நீங்கள் இதையும் செய்யலாம், சிறப்பான பலன்கள் உண்டு. மருதாணி செடியும் வளரணும்னா அந்த வீட்டில் சுபிக்ஷம் இருக்கணும், நல்ல சக்தி இருக்கணும். ஒரு வீட்டில் ந நல்ல சக்தி இல்லை, கெட்டது அப்படின்னு சொன்னால், கெட்டது இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த இடங்கள்ல அந்த செடிகள் வளரவே வளராது. ஸோ அதனால் மருதாணி செடியும் வீட்டில் வச்சு வளர்க்கும் போது நமக்கு சிறப்பு கிடைக்கும். இதை ஏன் இந்த தை மாதத்தில் நட்டு வச்சு வளர்க்க சொல்கிறேன்னா, இந்த மாதத்தில் நட்டு வச்சு வளர்த்தீங்கன்னா வருடமெல்லாம் குறைவில்லாத பணம் வந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால் இந்த மாதத்தில் நட்டு வச்சு வளருங்கன்னு சொல்கிறோம். கண்டிப்பாக வளருங்க, சிறந்த பலனை பெறுங்க. நன்றி, வணக்கம்.